Amaran பட ஹீரோயின் வேதனையை அனுபவிச்சேன்னு சொல்லியிருக்காங்கங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு பிஸியாக நடிச்சிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய ஹீரோயின். அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம நடிகை சாய் பல்லவி அவங்க. அவங்க இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிற போகிற பேன் இண்டியா படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படம் ராமாயணம். இதில் அவங்க சீதையோட கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக அவங்க ஒரு ஹைதராபாத் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவங்க கிட்ட நீங்கள் மலையாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க நான் மலையாளி இல்லைங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒருத்தவங்க நான் மலையாளியான்னு கேட்டதுக்கு இவங்க கோவப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் இந்த செய்தியை கேட்ட சாய் பல்லவி அவங்க ஒரு ஏர்போர்ட்ல நின்று பேசிட்டு இருக்கும்போது ஒரு மலையாள அவங்களோட பேசும்போதும் மலையாளத்தில் பேசியதாகவும் இதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. நானும் மலையாளி தாங்க, நீங்கள் என்ன கோவப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு நம்ம சாய் பல்லவி அவங்க நான் கேஷுவலாக தாங்க சொன்னேன், ஆனால் எல்லாரும் ஏன் இப்படி சொல்றீங்கன்னு சொல்லி மனவேதனை அடைஞ்சிருக்காங்கங்க.